தலஅல் பத்ரு அலைனா மின் சனியாத்தில் விதாஇ வஜப ஷுக்ரு அலைனா மா தஆ லில்லாஹி தாஇ அய்யுஹல் மப்ஊசு ஃபீனா ஜிஅத பில் அம்ரில் முத்தாஇ.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க முஃமினீன்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருள்மறையிலே கால மாற்றங்கள் என்பது காலங்கள் மாறி மாறி வரக்கூடிய ஒரு நிலை. கோடைகாலம், குளிர்காலம், இலையுதிர்காலம், வசந்த காலம் என்றெல்லாம் இந்த காலங்கள் மாறி மாறி வரக்கூடிய இந்த விஷயங்களையும் அதனால் ஏற்படக்கூடிய பயன்பாடுகளையும் சிந்திப்பது ஒரு மூமினுடைய நல்ல பண்பு என்று அல்லாஹ் சொல்கிறான். ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, யா அல்லாஹ் நீ எதையும் வீணாக படைக்கவில்லை என்று மூமின்கள் துஆ செய்வார்கள். அவர்கள் வானங்களை, பூமியை, நேரங்கள், காலங்கள் மாறி வருவதை பார்த்து இப்படி சிந்தித்து இந்த வார்த்தையை சொல்வார்கள் என்றெல்லாம் அல்லாஹ் Quran ஷரீஃபிலே சொல்லி காண்பிக்கிறான். Quran ஷரீஃபிலே குறைஷிகளை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது ரிஹல ஈலாஃபி குறைஷின் ஈலாஃபியும் ரிஹலத் அஷ்ஷிதாஇ வஸ்ஸைஃப், கோடையில் ஒரு பயணம் செய்வாங்க, அது மாதிரி குளிர்காலத்தில் ஒரு பயணம் செய்வார். கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய சில விதமான பயன்பாடுகள், குளிர்காலத்தில் ஏற்படக்கூடிய சில விதமான பயன்பாடுகள். அல்லாஹ் எந்த காலத்தை வீணாக ஆக்கவே இல்லை. சில காலங்கள் கோடை காலங்கள், சில பருவ, சில கனிகளுக்கு, சில பழங்களுக்கு கோடை காலம் என்பது சீசன், சில பழங்களுக்கு குளிர்காலம் என்பது சீசன். அல்லாஹு தாலா பருவங்களை மாறச் செய்வதன் மூலமாக பல்வேறு விதமான நன்மைகளை அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். சில பருவங்களிலே குழந்தைகள் சீக்கிரம் உருவாகும், கருவிலே சீக்கிரம் உருவாகும். இது மாதிரி சில பருவங்களை பொறுத்தவரையிலே மேகங்களில் அடர்த்தியான ஒரு அடர்த்தி தன்மை என்பது ஏற்படும். சில காலங்களிலே உடல் என்பது சீராகும், உடலிலே வலிமை ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு நிலை. காலங்கள் மாறி வருவதிலே மனித உடலில், மனித வாழ்க்கையிலே, அவன் தொடர்புள்ள எல்லா காரியங்களிலேயும் பல்வேறு விதமான மாற்றங்கள், உயர் மாற்றங்கள் இருக்கிறது என்பதை Quran ஷரீஃப் நமக்கு சொல்லி காண்பிக்கிறார். அருமையான பெருமக்களே, இதிலே குளிர்காலம் மற்ற காலங்களோட குளிர்காலத்தில் கொஞ்சம் ஃபஜ்ருக்கு ஆட்கள் என்ன செய்வாங்க, கொஞ்சம் கரை கொஞ்சம் கம்மியாக வர்றது அப்படிங்கிறது இருக்குது. இந்த சிரமத்தின் மீது ஒரு அமல்களை செய்வதற்கு கூலி அதிகம் Hadhees இல் இருக்கு.
அலா அதுல்லுக்கும் ரசூல் கேட்கிறார்கள், அலா அதுல்லுக்கும் அலா யா மா யம்ஹுல்லாஹு பில் ஹத்தாயா வ யர்ஃபஉ பிஹி தரஜாத். அல்லாஹு தாலா உங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து உங்களுடைய தரஜாத்துகளை கூட்டுவதற்குண்டான ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லி தரட்டுமா ரசூல் கேட்கிறாங்க. அல்லாஹு தாலா அந்த அமல் மற்ற நேரத்திலே அந்த அமலை தான் செய்கிறோம். ஆனால் சில நேரங்களில் செய்கின்ற காரணத்தினால் உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, உங்களுடைய தரஜாத்துகள் உங்களுக்கு உயர்த்தப்படுகிறது. அப்படி ஒரு அமலை சொல்லி தரட்டுமான்னு கேட்டு சொல்ல சொன்னாங்க, இஸ்பாகுல் உதூஇ அலல் மக்காரி, சடைவான நேரத்தில் ஒதுவை பூரணமாக செய்வதுன்னு சொன்னாங்க. சடைவா இருக்குது, குளிரா இருக்குது, கஷ்டமா இருக்குது, சடைவான நேரத்தில் ஒரு மனிதன் ஒதுவை நிறைவாக செய்வதற்கிறதே உங்களுடைய தரஜாத்துகளை கூட்டும், பாவங்களை மன்னிக்கும் என்று. ஏன்னா அல்லாஹ்விடத்திலே உன்னதமான ஸ்தானம் கிடைப்பதும் சொர்க்கம் கிடைப்பதுமே சிரமங்களை கொண்டுதான். ஹுஃபத்தின் நார் பி ஷஹவாத் ஹுஃபத்தல் ஜன்னத்து பில் மக்காரி என்று சொல்வார்கள். மனோ இச்சையை அடிப்படையாக கொண்டு நரகம் சூழ்ந்திருக்கிறது. மனசு எதையெல்லாம் ஆசைப்படுதோ அந்த ஆசைப்படுற காரியங்களை போல செய்துக்கிட்டே இருக்கிறான்னா அது நரகம் அந்த மனோ இச்சைகளால் சூழ்ந்திருக்கிறது. ஆனால் சொர்க்கம் என்பது மனதுக்கு சிரமமான காரியங்களால் சூழ்ந்திருக்கிறது என்று ஒரு Hadhees இலே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாதிரிதான் இந்த தொழுகையினுடைய நேரங்கள். மார்க்கம் தொழுகையை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் Quran இலே யுகீமூன ஸலாத்துன்னு சொல்லுவான். எந்த இடத்துலையும் அல்லாஹு தாலா தொழுகுங்கள்ங்கிற வார்த்தையை வார்த்தையை பயன்படுத்துறதை விட யுகீமூன தொழுகைக்கு பயன்படுத்துறதா யுகீமூன் யுகீமூன் முகீமீன ஸலாத் என்றுதான் அல்லாஹ் பயன்படுத்துறான். அவன் தொழுகை அந்த முகீமீனுங்கிற வார்த்தைக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குதுன்னு சொல்றான். முதலாவது என்னன்னு சொன்னா அதை முழுமையாக செய்வது, அதாவது தொழுகையினுடைய சட்டங்களை விளங்குறது, எது ஒதுவை முறிக்கும், எது சட்டங்கள், எது தொழுகையை முறிக்கும், தொழுகையை முறிக்கக்கூடிய காரியங்கள் எது என்று அதனுடைய சட்டங்களை விளங்கி செய்வது. இன்னொன்று என்னன்னு சொன்னா அதை நிலையாக செய்வது. எப்பமாவது தொழுகிறது, வேற நேரத்துல இருந்து குனூத்து ஓதுறது, இப்படி மாதிரி உள்ள ஒரு நிலையெல்லாம் இல்லாம அந்தந்த நேரத்தில் இன்ன சலாத்த கானத்தால் முஃமினீன கிதாப மௌகூத்தா, குறிப்பிட்ட காலம் குறிப்பிட்ட நேரம் அதை செய்வதுதான் முகீமீன என்று Quran சொல்கிறது. இன்ன நாசியத்தல் லைலிஹி அஷத்து வத்தான் வாக்குவ முகீலா, இரவு நேரத்தில் அதிகாலை நேரத்தில் எழுந்திருக்கிறதுங்கிறது சில சிரமம்தான். ஆனால் அந்த அதிகாலை நேரம்தான் உலகத்தில் Quran இறங்கிய நேரம், அந்த அதிகாலை நேரம்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு நுபுவத்து கொடுக்கப்பட்ட நேரம், அந்த அதிகாலை நேரம்தான் மனித வாழ்க்கையிலே ராஜயோக நேரம் என்று சொல்வார். தஹஜ்ஜுடைய நேரமும் இந்த சுபூருடைய நேரம் இருக்கிறதே உன்னதமானது. இன்ன Quran அல் ஃபஜ்ரி கான மஷ்ஹூதா, ஃபஜ்ர் தொழுகையில் ஓதப்படக்கூடிய அந்த Quran இருக்கிறதே மலக்குமார்கள் ஹாதிராகி இருக்கிறார்கள், இந்த தொழுகையிலே மலக்குமார்கள் ஹாதிராகி இருக்கிறார் என்று Quran ஷரீஃபிலே அல்லாஹு தாலா சொல்கிறார். சில காரியங்கள் மனிதனை பொறுத்தவரையிலே நிலையான தன்மையை, அவர் நல்ல நிலையான ஆளுங்க, ஸ்ட்ராங்கான ஆளு, ஒழுங்கான ஆளு. அல்லாஹ் Quran ஷரீஃபிலே ஹதரத் சையதுனா லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் பிள்ளைக்கு உபதேசம் செய்றாங்க, யா புனைய அகிமிஸ் ஸலாத்த வஅமுர் பில் மஅரூஃபி வன்ஹா அனில் முன்கர் வஸ்பிர் அலா மா அஸாபக். என் அருமை மகனே, மூணு காரியத்தில் நீ நிலைச்சிருக்கணுப்பான்னு சொன்னாங்க. முதல்ல அகிமிஸ் ஸலா, தொழுகை நீ நிறைவேற்று. அகீம, அந்த அகீமுங்கிற வார்த்தையை தான் பயன்படுத்துறாங்க. தொழுகை நிறைவேற்று, அதனுடைய சட்டங்களையும் விளங்கி செய். அது மாதிரி நேமமாக தொழுகு. எப்பதாவது தொழுகிறது எப்பதாவது விடுறது அப்படி இல்லை, நேமமாக தொழுகு. அகிமிஸ் ஸலாத் வஅமுரு பில் மஅரூஃபி வன்ஹா அனில் முன்கர், நல்ல காரியத்தை மற்றவர்களுக்கு நாடு சொல், தீமையை விட்டும் அவர்களை தடுப்பதற்குண்டான முயற்சி. ரெண்டாவது. மூணாவது வஸ்பிர் அலா மா அஸாபக், ஏதாவது உனக்கு சிரமங்கள் வந்துச்சுன்னா அதை சபுர் செய்யக்கூடிய அந்த உள்ளம், சபுர் செய்யக்கூடிய தன்மை, இதுதான் மின் அஸ்மில் உமூர். ஒரு மனிதன் வரலாற்றில் வாழ்கிறவன், நிலைத்தவன், கண்ணியமானவன், அவன் வலிமையானவன் என்பதற்குண்டான அடையாளம் என்று அல்லாஹு தாலா Quran ஷரீஃபிலே நமக்கு சொல்லி காட்டுகிறார். கந்தக்கனுடைய யுத்தத்தின் பொழுது கடுமையான பனி, குளிர், எதிரிகளுடைய நிலை எப்படி இருக்கிறது என்று பார்த்து வர வேண்டும். சல்லா சல்ல உங்களில் யார் தயாருன்னு கேட்டாங்க. நம்முடைய அந்த பகுதியினுடைய குளிருங்கிறது தெரியும், கடுமையான குளிர். அதனால பல பேரும் யோசிச்சு இருக்கிறாங்க. சல்லா சல்ல சோபனம் சொல்றாங்க, யார் இந்த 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 இடத்துல இந்த சிரமத்தை பயன்படுத்தாமல் சென்று வருகிறார்கள் அவர்களுக்கு இன்னென்ன சோபனம் என்று சோபனம் அறிவிக்கிறார். சோபனங்கள் அறிவித்த உடனே அது ஆகிரத்தினுடைய சோபனங்களை சொல்லி சஹாபாக்களால் இருக்க முடியல. செய்தி அபு சுஃபியான் தான் எழுந்திருச்சு, ஆகியமே நான் தயாருன்னு சொன்னாங்க. அவங்க அதுக்கு பிறகு போனாங்க. அல்லாஹு தாலா அவருடைய கருணையினால் அவர்கள் போன காரியத்தில் மகத்தான வெற்றியை பெற்றார்கள். உளவு பார்த்து வந்த அந்த விஷயத்தை என்று வரலாற்றில் பார்க்கிறோம். சிரமங்களிலே தான் அல்லாஹ் உயர்வை தந்திருக்கிறான். ஒரு ஆளை பத்தி எப்பவும் தெரியும், சிரமத்திலிருந்தும் தெரியும். எல்லா நிலையிலையும் மற்ற நேரங்கள் இருக்கிறாரு அப்படிங்கிறத விட சிரமமான நேரத்திலும் கூட நமக்கு அந்த நேரத்தில் உதவியாய் இருக்கக்கூடிய அந்த ஒரு தன்மை கொண்டவர்கள் தான் வாழ்க்கையிலே நமக்கு உயர்ந்த ஒரு நிலையிலே தொடர்புள்ளவர்கள் என்பதிலேயும் நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, அதனால பனி நேரமா இருக்குது, குளிர் நேரமா இருக்குது, கையில த தண்ணியே கையில வைக்க முடியல என்று இருந்தாலும் கூட இந்த நேரத்தில் ஒரு மனிதர் பூரணமான முறையில் உதவு செய்வதும், அது மாதிரி இந்த தொழுகையில் ஃபஜ்ர் தொழுகை போன்ற தொழுகையில் ஒரு நிலையாக ஒரு மனிதர் இருப்பதும் இருக்கிறதே, நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து உன்னதமான சொர்க்கத்தை தேடித்தரும் ஆகிரத்திலே உலகத்திலே ஒரு மனிதனுடைய தரஜாத்துகளை உயர்த்தும் என்று வருகிறது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த பருவ மாற்றங்களிலேயும் காலங்களுடைய மாற்றங்களிலேயும் நிலையான நல்ல அமல்களை அல்லாஹுவின் திருப்திக்காக செய்து வாழக்கூடிய உண்மையான மேன்மையான நன்மக்களில் அல்லாஹ் நம் எல்லோரையும் கபூல் செய்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.